இறையேசுவில் பிரியமானவர்களே, எல்லா நிலைகளிலுமே ஆசீர்வாதம் உண்டு என்பதை வெளிப்படுத்துகிற திருவிழாவைதான் இன்றைக்கு தாய் திருச்சபையானது நமக்கு தருகிறது. ஆம், இன்றைக்கு புனித பேதுரு, புனித பவுல் அடிகளாருடைய நாம விழாவை கொண்டாடுகிறோம். திருத்தூதர்களுடைய பெரு விழாவை கொண்டாடுகிறோம். குறிப்பா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுகிற இந்த வேளையில அவ்வளோ முக்கியமான விழாவாக இந்த விழா இருப்பதால் ஞாயிற்றுக்கிழமையிலும் கொண்டாட திருச்சபை பணிக்கிறது. ஏனென்றால் திருச்சபையினுடைய இரண்டு தூண்களாய் இருக்கிறார்கள். எனவே நாமும் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் இருக்கிற பொழுது அந்த வல்லமையை, அந்த மகிமையை நாம் நிறைவாய் பெறுவோம். எனவே அப்பா, அந்த ஆசீர்வாதத்தை தாங்க ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளிலும் வாழக்கூடும் என்ற திராணியை, இந்த அபிஷேகத்தை தான் இந்த விழா நமக்கு தருகிறது. எனவே எல்லா சூழ்நிலைகளும் வாழக்கூடிய ஆசீர்வாதத்தை தாங்கப்பா என்று ஜெபிப்போம். ஆண்டவரே நன்றி அப்பா என்று சொல்வோம். ஓ வல்லவரே, நல்லவரே, எங்களை ஆசீர்வதிங்க அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, இந்த ஞாயிற்றுக்கிழமை வேலையில அபரிவிதமாய் எங்களை தொடுங்க அப்படின்னு கேளுங்க. இது நம்முடைய ஆசீர்வாதம், இது நம்முடைய ஆராதனை, இது நமக்கு வாழ்வியலுக்கு தேவையான அபிஷேகத்தை பெற்று தருகிற ஆராதனை. எனவே நம்மை முழுமையாய் அர்ப்பணிப்போம். புனிதர்களுடைய பரிந்துரையில ஆசீர்வாதமாய் வாழும்படியாய் இந்த ஆராதனை முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நண்பர்களே, வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகளிலும் நாம் வாழலாம் என்பதற்கு மாபெரும் உதாரணமாக விளங்குபவர்கள் இன்றைய திருத்தூதர்கள். நாம் விழா எடுக்கிற புனித பேதுரு, புனித பவுல் அடிகளார். புனித பேதுரு யார் என்றால் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவராகவே இருக்கிறார், படிக்காதவராக இருக்கிறார், ஒரு மீனவ தொழிலில் ஈடுபட்டவராக இருக்கிறார். யார் புனித பவுலடிகளார் என்றால் அவருடைய அறிவு திறனை பார்க்கிற பொழுது அவர் படித்த குடும்பத்திலிருந்து வந்திருப்பவராக இருக்கிறார், அறிவு தெளிவோடு இருந்தவராக இருக்கிறார், சட்டத்திட்டங்களை அறிந்தவராக இருக்கிறார். ஆனால் ஒன்றுமில்லாமல் ஒரு ஏழ்மையான சூழலிலிருந்து ஒருவர் வருகிறார், திருச்சபையின் தூணாக இருக்கிறார். நல்ல படித்து நல்ல செழிப்பிலிருந்து ஒருவர் வருகிறார், திருச்சபையின் தூணாக இருக்கிறார். செய்தி என்னவென்றால் நீ எந்த நிலையில் இருக்கிறாய் என்பது அல்ல. இருவருமே தூணாகவே இருந்தார்கள். இரண்டு நிலைகள், ஆனால் இரண்டு நிலைகளுமே உயர்த்தப்பட்டது. காரணம், இருவருமே இயேசுவால் முழுமையாக ஆட்கொள்ளப்பட்டார்கள். நீயும் நானும் கூட இயேசுவால் ஆட்கொள்ளப்படுகிற பொழுது ஆசீர்வாதமாய் இருப்போம். புனித பேதுரு திருச்சபை தூணாக இருக்கிறார், ஆனால் இயேசுவை மும்முறை மறுதளித்தவராகத்தான் இருக்கிறார். அதே போல பவுலடிகளார் திருச்சபையுடைய தூணாக இருக்கிறார், ஆனால் கிறிஸ்தவர்களை கொல்ல வந்தவராக தான் இருக்கிறார். பவுலடிகளார், சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறார், நீ துன்புறுத்துகிற இயேசு நான் தான் என்று ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டவராக இருக்கிறார். எனவே பிரியமுள்ள இறை உறவுகளே, ஆண்டவரால் நமது வாழ்க்கை ஆட்கொள்ளப்படணும். இந்த வாழ்க்கை அபிஷேகமாக இருக்கும். மறுதளித்தவர் தான், ஆனால் ஆண்டவர் அவரையே தூணாக வைத்தார். கிறிஸ்தவர்களை கொல்ல வந்தவர் தான் பவுலடிகளார், ஆனால் அவர்தான் திருச்சபையின் தூணாக மாறி இருக்கிறார் என்றால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்ட பொழுது அவருடைய வாழ்வியல் நிலையை பாருங்கள் அன்பர்களே. அவர்கள் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு பவுலடிகளாருடைய மரணம் தலை வெட்டப்பட்டது.
துடிக்க துடிக்க இறந்தார். இயேசுக்காக தன்னையே அர்ப்பணித்தார். இந்த கிறிஸ்தவர்களை கொல்ல வந்தவர் இந்த கிறிஸ்துவுக்காக தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அவருடைய நாம விழாவை கொண்டாடுகிற நாளா இந்த நாள் அமைகிறது என்றால், அன்பர்களே, ஆண்டவரால் ஆட்கொள்ளப்படுகிற போது எல்லாம் முடியும். ஆண்டவரால் ஆட்கொள்ளப்படுகிறது நாம் எதையும் சந்திப்போம். ஆண்டவரால் முழுமையா நம் ஜெபத்திலே கரைத்துக் கொள்ளப்படுகிற பொழுது, இந்த ஆராதனையில முழுமையாய் பங்கேற்கிற பொழுது, நீங்கள் திருப்பலியில முழுமையாய் ஒப்பு கொடுத்து ஜெபித்து பங்கேற்கிற பொழுது அந்த வல்லமை உங்களை ஆளும். எந்த சூழலிலும் உங்களை அது நிற்க வைக்கும் என்பதுதான் இன்றைக்கு விழா சொல்லுகிற செய்தி. அதுதான் புனித பேதுருடைய வாழ்க்கை. புனித ஆண்டவர் மறுதளித்தாலுமே கூட ஆண்டவருக்காக எவ்வளவு ஆழமாக நின்றார் என்றார். அவர் சிலுவை மரணம் என்று தரப்படுகிறது அவருடைய வாழ்வினுடைய இறுதியில பேதுருக்கு. ஆனால் ஆண்டவர் இயேசுவை நான் மறுதளித்தேன், எனவே அந்த சிலுவை மரணம் வேண்டாம், என்னை தலைகீழாக சிலுவையில் அறையுங்கள் என்று தலைகீழாக சிலுவையில் அறைந்து தன்னை முழுமையாய் அர்ப்பணிக்கிறார். வேத சாட்சியாக மரிக்கிறார். எனவே பிரியமுள்ள அன்பு இறை உறவுகளை, இதற்கு காரணம் என்னவென்றால் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டார்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம பயந்துட்டு இருக்கிறோம். சின்ன சின்ன மனிதர்களை பார்த்து நான் எப்படி அவர்களை சந்திப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். சின்ன சின்ன எதிர்ப்புகள் நம்மை திக்குமுக்காட வைக்கின்றன. ஆனால் இவர்கள் மரணத்தையே வென்றவர்களாக இருக்கிறார்கள். மரித்துதான் போனார்கள். சிலுவை மரணமாக இருந்தது, தலை வெட்டப்பட்டு இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய விழா இன்றைக்கு உலகம் கொண்டாடுகிறது என்றால் தைரியமாய் நின்றார்கள். காரணம் இயேசு. ஆண்டவர்கிட்ட வந்துருங்க, உங்களை முழுமையாய் அர்ப்பணிங்க, தைரியமாய் வாழலாம். யாரெல்லாம் இன்னைக்கு தைரியம் வேண்டும் என்று இருக்கிறீர்களோ, தைரியம் இல்லாமல் இருக்கிறீங்களா, இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. இந்த இரண்டு புனிதர்கள், திருத்தூதர்கள், திருச்சபையினுடைய தூண்கள், எங்களுக்காக ஜெபியுங்கள் புனிதர்களே என்று ஒப்பு கொடுத்து கேளுங்க. வல்லமையான இறைவன் நம்மை தொடுவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம் தைரியமாய் இருக்க முடியும். அப்பா நன்றி, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, இந்த நாளுக்கு நன்றி செலுத்துகிறேன். அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுங்க ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே உங்கள் வல்லமையில நாங்கள் வாழும்படியா, அப்பா உமது அபிஷேகத்தை நாங்கள் நிறைவா இருக்கும்படியா, ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்றுக் கொள்ளும்படியா, குறிப்பா இன்றைக்கு பிள்ளைகள் என்னவெல்லாம் ஜெபிக்கிறார்களோ, என்னவெல்லாம் வேண்டும் என்று வாஞ்சையோடு கேட்கிறார்கள், உங்கள் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே, நீங்க தொடுவீராக அப்பா, நீர் ஆசீர்வதிப்பீராக, உமது வல்லமை இந்த பிள்ளைகள் அறுவடை செய்வார்களாக. ஆண்டவர் இயேசு சாமியின் பேர்ல என்னவெல்லாம் விண்ணப்பங்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம், எதுவெல்லாம் வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்களோ ஒவ்வொன்றையும் அவர் பாதத்தில் வைக்கிறேன். இறை கிருபையில வாழ்வீர்கள். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. திருச்சபையின் தூணாக இருந்தவர்கள் வெவ்வேறு நிலையிலிருந்து வந்தார்கள். ஆனால் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்ட போது உயர்ந்தார்கள். நாமும் கூட எந்த சூழலில் வருவோம் என்பது கட்டாயமே கிடையாது, தேவையே கிடையாது. ஆனால் ஆண்டவரால் நம்ம ஆட்கொள்ளப்படுகிற பொழுது நம் சூழ்நிலைகளை எல்லாம் அவர் மாற்றுவார். அவை அனைத்தையும் அவருக்கு சொந்தமாக அவர் மாற்றுவார். நீயும் நானும் வாழ முடியும். எனவே ஜெபிப்போம், இறையருள் பெறுவோம். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. புனித பேதுரு, புனித பவுல் அடிகளாருடைய ஜெபத்துல இறைவன் இன்றைக்கு நம்மை ஆட்கொள்ளுகிறார். இந்நாளும் இனிய நாளே. அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் விடிய காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை வழங்கி கொண்டிருக்கிற யாருக்கு தேவைன்னு நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவைகள் விண்ணப்பங்கள்லாம் கமெண்ட்டில் அனுப்புங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். God bless you. Take care. Have a nice day.